திமுக தலைமை வந்து இந்த முறை ஏதோ முடிவெடுத்திருக்குன்னு
உதயநிதியை முன்னிறுத்துவதால கொஞ்சம் இளைஞர்கள் மிகுதியாக இருக்கணும், அதெல்லாம் வேண்டானுங்கிற ஒரு மனநிலை திமுக இருப்பதால.
இப்ப நீங்க 35,000 ஓட்டு வித்தியாசம் இருந்தவர் வெறும் 9,000 ஓட்டுன்னா அப்ப மீதி எவ்வளவு பெரிய ஓட்டு குறைஞ்சிருச்சு. திருமாவளவனே நேரடியாவே எனக்கு சீட்டு கொடுங்க. இதை மிஸ் பண்ணாங்கன்னா இப்ப அவங்களோட அந்த இது ஒரு பெரிய மைனஸா இருக்கு.
இவங்களே போட்டுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக மாட்டாங்க. தொடர்ந்து வெற்றி பெற்றவர்கள் அல்லது தொடர்ந்து தோல்வி அடைந்தவர்களை மீண்டும் களத்துல இறக்க வேண்டாம்.
இவர் வந்து ஏவா வேலுவோட கருத்து முரண்பாடு மாதிரி இருக்குது. நீயா நான், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா. கட்சிக்காரங்க இதனாலேயே வந்து இவர் மேல கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பிஜேபி வந்து இப்ப அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆன்மீக அரசியல் தான் தலித் தொகுதிகளை தான் நமக்கு வந்து தனியா தெரியுதுங்க சார். பிஜேபியோட வளர்ச்சி வந்து
பொதுவாகவே எல்லாருக்கும் என்ன பண்ணணும்னா இந்த இளைஞர்களை உள்ளுக்குள்ளார கொண்டு வரணும்னு எல்லா கட்சியுமே விரும்புறாங்க.
கட்சிக்காரனா இருக்கிற ஆட்களை தக்க வைக்கிறதுக்கு இது மாதிரியான வாய்ப்புகள் பரவலாக்கப்பட்டாதான் அது வந்து அரசாங்கத்தோட திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது ஒரு பாயிண்டா இருந்தா கூட அவர் என்ன இனிஷியேட் பண்ணாரு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குன்னு.
ஆமா,
Angusam பார்வையாளருக்கு வணக்கம். சட்டமன்ற தேர்தல் களம் 2026 நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு அழைக்கிறோம். நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோட பேசுவோம்.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் 2026 என்ற நிகழ்ச்சியில திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தனித்தொகுதி.
ஆமா, அது எப்படி இருக்கு, யாருக்கு சீட்டு?
ஆமா, இந்த தொகுதியில வந்து யார் திமுக சார்பில், அதிமுக சார்பில், பாஜக சார்பில், விசி திமுக கூட்டணியில யாரெல்லாம் இப்ப போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம வந்து பரிமாறிக்கொள்ள இருக்கிறோம்.
ம் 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 பேச சரிங்க சார்.
இந்த வந்தவாசி தனித்தொகுதி வந்து 2011 தான் உருவாக்கப்பட்டுச்சு.
ம்
அதற்கு முன்னாடி என்ன பேர்ல இருந்துச்சுன்னா பெரணமநல்லூர் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியாக தான் இருந்திருக்குது.
ம் அப்படியா சார்?
2011க்கு முன்னாடி 1957ல இருந்து 2011 வரைக்கும் அந்த பேர்ல தான் இருந்திருக்குது.
சரிங்க சார். ம் ம்
அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பெரமணநல்லூர் அப்படிங்கிற அந்த சட்டமன்ற தொகுதி கலைக்கப்பட்டு பக்கத்துல இருக்கிற சில ஊர்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு வந்தவாசி அப்படிங்கிற அந்த பகுதியை சேர்த்துக்கிட்டு அந்த வந்தவாசி சட்டமன்ற தொகுதியாக அது உருவெடுக்குது.
வந்தவாசி. ம்
இந்த வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில வந்து வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் சம எண்ணிக்கையில இருக்கிறாங்க, இருக்காங்க.
இருக்கிறாங்க, ஈக்குவலாக இருக்கிறாங்க.
அப்புறம் முதலியார், இஸ்லாமியர், ஜெயினர், நாயுடு, ரெட்டியார் இவங்கெல்லாம் வந்து மிக குறைந்த அளவுல இருக்கிறாங்க பார்க்கிறோம்.
ம் ம்
இங்க வந்து 1957 வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது.
சரிங்க சார்.
62, 67, 71 வந்து திமுக வெற்றி பெற்றிருக்குது அந்த பெரமணநல்லூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியா இருக்கிற போது.
ம் ம்
அப்புறம் 78, 80 வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம்
84 காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது.
ம்
89 மீண்டும் திமுக வெற்றி பெறுது.
சரிங்க சார்.
91 வந்து அதிமுக கூட்டணியில வந்து சேக்கு தமிழரசன், இந்த குடியரசுக் கட்சி தலைவர்னு இருந்தாருங்கள சேக்கு தமிழரசன், அவர் வெற்றி பெறுறாரு.
ம் ஆமாங்க சார். ஆமாங்க, ஆமாம் ஆமாம். ம்
அப்புறம் 96 திமுக வெற்றி பெறுது.
ம்
2001 பாமக வெற்றி பெறுது.
ம்
2006ல திமுக வெற்றி பெறுது. 2011ல அதிமுக, அதாவது இப்ப வந்தவாசி அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி உருவானதுக்கு பின்னாடி அங்க வந்து அதிமுக வெற்றி பெறுது. அப்புறம் 2016, 2021 இந்த ரெண்டு தேர்தலையுமே திமுகவின் சார்பில் அம்பேத்குமார் அப்படிங்கிறவர் வெற்றி பெறாரு.
ஓகே.
இதுதான் இந்த வந்தவாசி தொகுதியினுடைய நம்ம வரலாறாக நம்ம பார்க்கிறோம்.
தொகுதியோட சரிங்க சார்.
அதனால இந்த தொகுதி பாத்தீங்கன்னு சொன்னா திமுக அதிமுகவுக்கு ஒரு சமபலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது இருக்குது.
தொகுதியாக தான் இருக்குது. சரிங்க சார்.
இதுல பாமகவும் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்குது.
ம் ம் ஆமாம்,
கூடுதல் செய்தி, காங்கிரசும் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்குது.
ஆமாங்க சார். அதாவது அதிமுக கூட்டணியில வந்து 1987ல வந்து காங்கிரஸும் 2001ல வந்து பாமகவும் ஜெயிச்சிருக்காங்க சார்.
ஆமா, 84ல காங்கிரஸ், 84.
அந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க சார். அதான் 84 காங்கிரஸ், 2001ல பாமக ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, பாமக
இப்ப இந்த அம்பேத்குமார் வந்து கடைசி 2 தேர்தலை தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு.
தொடர்ந்து ஜெயிச்சிருக்கிறாரு.
அவர் ஒரு சினிமா தயாரிப்பாளர் சார் அவரு.
அப்படிங்களா?
ஆமாங்க சார். குடும்பத்தோட வந்து ஒரு சென்னையில தான் இருக்கிறாரு சார் அவரு. இப்ப மறுபடியும் மூன்றாவது முறை சீட்டு அவருக்கு தான் கிடைக்குங்கிறதுக்காக அவர் இப்ப அடிக்கடி தொகுதிக்கு வந்துட்டு போறாருன்னு சொல்றாங்க சார்.
ம் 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 ம்
இந்த மனம் கொதி பறவை, DNA, டாடா, இப்ப இப்படி கரண்டா படங்கள் நிறைய தயாரிச்சிருக்கிறாரு அவரு.
2021ல வந்தவாசி தனி தொகுதியில அம்பேத்குமார் வெற்றி பெறார் திமுகவின் சார்பில்.
ம் ம் ம்
அவர் வந்து 1,02,064 வாக்குகள் வாங்கிறாரு.
சரிங்க சார்.
எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக 66,111 வாக்குகள் வாங்குறாங்க.
ம்
இங்கு திமுக வந்து 35,953 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெறாங்க.
இப்ப சட்டமன்றத்திலேயே சார்?
சார், 2021 சட்டமன்ற தேர்தலில்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் வந்தவாசி தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 83,010 வாக்குகள், அதிமுக தனித்து 31,039 வாக்குகள், பாஜக தனித்து 42,968 வாக்குகள் வாங்குறாங்க.
ம் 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 ம்
அதிமுக பாஜக தனித்து வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 74,007 வாக்குகள். வந்தவாசி தொகுதியில திமுக கூட்டணி 9,003 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது.
ஆனா நான் அதை வந்து பின்னடைவாக தான் பாக்குறேங்க சார். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் நீங்க வந்து 31,000 வாக்கு, நீங்க 35,000 வாக்கு நீங்க கூடுதலா வாங்கிட்டு எம்பி தேர்தலில் வந்து நீங்க வந்து இவ்வளவு ஓட்டை குறைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்பு அதிகமா இருக்குன்னா, இப்ப எங்க காலத்துல என்ன சொல்றாங்களாங்க சார், இப்ப அவர் வந்து சென்னையிலேயே இருக்கிறதுனால அவங்க தம்பி பிரபு அப்படிங்கிறவர் தான் ஒன்றிய செயலாளர் தரப்புல சார்.
35,000. ஆமா ஆமா.
அவர் சமீபத்தில் உடல்நிலை சரியில்லாம இறந்து போனதுக்கப்புறம் அவரே தன்னோட அந்த பதவியை தனக்கு வாங்கிக்கிட்டார் சார். ஆனா இவரோட பிசினஸ் பில்டிங் கட்டிலாம் வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் எல்லாம் பண்றாரு சார். அப்ப இதெல்லாம் சென்னை சார்ந்து இருக்கிறதுனால, அவர் முழுக்க சென்னையில இருக்கிறதுனால மக்கள் அவரை அடிக்கடி சந்திக்கிறது இல்லை அப்படிங்கிற இருக்குது.
ஒரு இடைவெளி இருக்குது.
அது இடைவெளி இருக்குங்கிறதுக்கான காரணம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த எம்பி தேர்தலோட வாக்கு சதவீதம் நமக்கு காமிக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நீங்க 35,000 ஓட்டு வித்தியாசம் இருந்தவர் வெறும் 9,000 ஓட்டுன்னா அப்ப மீதி எவ்வளவு பெரிய ஓட்டு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது சார். அப்புறம் இவர் வந்து ஏவா வேலுவோட ரொம்ப குட் புக்ல இருக்கிறதுனால இப்ப அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், நெருக்கமானவர், சினிமா தயாரிப்பாளர் அப்படிங்கிறதுனால இப்ப அவரை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்றதுக்கு கட்சிக்குள்ள யாரும் பெருசா சொல்ல பயந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க சார் அவரு.
ஓஹோ. ம் ம் ம்
அப்புறம் இந்த ஆரணி தொகுதியோட எம்பி தரணிவேந்தன் ஒருத்தர் இருக்கிறார் சார்.
ஆ ஆ
அவருக்கு இவருக்கு ஒரு பெரிய கருத்து முரண்பாடு மாதிரி இருக்குது. நீயா நான், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படி ஒரு மோதல் இருக்குன்னு சொல்றாங்க சார்.
ம் ம்
ஒரு இந்த தென்னங்கூர் அப்படிங்கிற அரசு கலைக்கல்லூரியோட பட்டமளிப்பு விழா வந்து mla வச்சு ஒரு தடவையும் எம்பி வச்சு ஒரு தடவையும், இந்த நிகழ்ச்சியில அவர் வரல, அவர் நிகழ்ச்சியில இவர் வரலங்கிற மாதிரி ஒரு அது வந்து பப்ளிக்காவே மக்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தெரியுதுங்கிறது. கட்சிக்காரங்க இதனாலேயே வந்து இவர் மேல கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க சார். ஆனா mla பொறுத்த வரைக்கும் ஒரு இது தனி தொகுதிங்கிறதுனால அது சாதி பார்க்காத ஒரு mla தான் அந்த ஊர்ல அவர் இருக்கிறாரு. அதாவது குணாதிசயங்கள்லாம் நல்ல குணாதிசயங்கள் இருக்குது. ஆனா நீங்க தொழில பாத்துக்கிட்டு நீங்க வந்து அரசியல் முழு நேர அரசியல்வாதி தான் இந்த இடத்துக்கு சரியா இருப்பாங்கிறது தான் நமக்கு அப்பதான் பப்ளிக்கான ஒர்க்கை பார்க்க முடியும். இல்ல ஆட்களை போட்டு முழு நேரமா மக்களோட பேசிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை இருக்காதுங்க சார். இப்ப என்ன பிரச்சனை சார், அதிமுக வலிமையா இருக்கிற ஊராட்சிகள் வந்து மேல் கொடுங்கலூர், வாமூர், அம்மையப்பட்டு, வெண்குன்றம் இந்த ஏரியாலாம் வந்து admk வந்து ரொம்ப ஃபேவரா இருக்கிற மாதிரி இருக்குங்க சார். அப்புறம் இங்கெல்லாம் அவர் வந்து ஒர்க் பண்ணல, அங்க போய் பார்க்கலங்கிறது தான் அர்த்தம் சார். அப்புறம் பாமகவுக்கு ஒரு வலிமையான தொகுதி ஒன்று சொல்றாங்க சார், இரும்பேடு, இளங்காடு, மேல்பாடி, இதெல்லாம் பாமகவுக்கு ஒரு பெல்ட் அதிகமா இருக்குது. இப்ப இவர் mla இங்க இருந்தாருன்னா இவர் இதெல்லாம் வந்து எங்கெல்லாம் நமக்கு பிரச்சனை, இப்ப எம்பி தொகுதியில எங்கெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சோ அங்கெல்லாம் சரி பண்றதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் சார். ஆனா திருப்பி நமக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க, வேற யாருக்கும் சீட்டு தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார். திமுக தலைமை வந்து இந்த முறை ஏதோ முடிவெடுத்திருக்குன்னு ஒரு தகவல் சொன்னாங்க, என்னங்க சார் அது?
அது திமுக என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா சார், தொடர்ந்து போட்டி போட்டு வெற்றி பெற்றவங்களும் இருக்கிறாங்க, தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அதனால இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு 2 முறைக்கு மேல தொடர்ந்து வெற்றி பெற்றவர்கள் அல்லது தொடர்ந்து தோல்வி அடைந்தவர்களை மீண்டும் களத்துல இறக்க வேண்டாம்.
அவங்களுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, ஒரு
கொடுத்திருக்காங்க, இருக்குது. ஆனாலும் அவங்க வந்து பரிணமிக்கல. ஒரு விஷயம் தோல்வி அடைந்தவங்களை பத்தி சொல்லும்போது, அப்புறம் வெற்றி அடைந்தவர்களை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, இவங்களே போட்டுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக மாட்டாங்க, அடுத்த தலைமுறை இளைஞர்கள் உள்ளுக்குள்ளார வரமாட்டாங்க,
சமீபத்தில் நடந்த மீட்டிங்ல வந்து முதல் சிஎம் மு.க. stalin பேசியிருந்தார் சார். கட்சியில எந்த பிரதிபலனுமே எதிர்பார்க்காம, அறிவாலயத்துக்கு வாசலை கூட மிதிக்காம கட்சி ஜெயிக்கணுங்கிற நிறைய தொண்டர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமா அப்போ வந்து அவர் வந்து அந்த தொண்டர்களை நோக்கி கவனம் அடுத்த கட்டத்துக்கான முயற்சி எடுக்கணும், புதிய ஆட்களை உள்ள கொண்டு வரணுங்கிற ஒரு உத்வேகத்தோட பேசிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியுதுங்க சார் அது. அப்ப இங்க வந்து திமுக சார்பா வந்து சரி இவர் அம்பேத்கரை விட்டு அவர் அடுத்து வேற யாரு இருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தோம்னா, வடக்கு மாவட்ட துணை செயலாளர் லோகநாதன் ஒருத்தர் சொல்றாங்க சார். அப்புறம் வந்து தேசூர் பேராட்சி தலைவர் ராதா ஜெகவீர பன்னீர் ஒருத்தர் சொல்றாங்க சார். அப்புறம் பொறியாளர் அணியில வந்து சுந்தரம் கருணாநிதி அப்படிங்கிற ஒரு ஆளை சொல்றாங்க சார். இப்ப இன்னொரு ஃபெமிலியாரிட்டி வந்து ரொம்ப முக்கியங்கிறது ஒரு விஷயத்துல இருந்து பாக்குறதுனால அம்பேத்கரை வந்து அங்க வந்து தேர்வு பண்ணி போடுறாங்க சார். இப்ப கட்சிக்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா இப்ப வேற ஒரு ஆட்கள் இவங்களுக்கெல்லாம் நம்ம பரிசீலனை பண்ணி வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் இருக்குங்க சார். இப்ப இதே மாதிரி அதிமுக பொறுத்த வரைக்கும் இங்க ஜெய பேரவை நிர்வாகி வந்து பொன்னுசாமியோட மருமகன் மேகநாதன் ஒருத்தர் இருக்காரு. இவர் ஏற்கனவே போட்டிட்டு தோத்து போனார் சார். இந்த முறை திருப்பி வாய்ப்பு கேட்கிறாரு சார். அப்புறம் வடக்கு ஒன்றிய வெண்குன்றம் பொன்னுசாமின்னு ஒருத்தர் இருக்காருங்க சார். அப்புறம் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கஸ்தூரி ஏகாம்பரம், பெண்களுக்கே வாய்ப்பு கொடுக்கல எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்றாங்க சார். அப்புறம் இந்த தொகுதி பிஜேபி ஓட்டும் கொஞ்சம் நிறைய இங்க இந்த
ஆமாமா. 42,968 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இப்ப இதுல என்ன விஷயம்னா சார், தனித்தொகுதியா இருக்கிறதுனால அதிகமான தலித் வாக்குகளை வந்து பிஜேபி சம்பாரிச்சிருக்குங்கிறதுக்கான இந்த இடத்த நம்ம ஒரு உதாரணமா நான் நினைக்கிறேங்க சார்.
சொல்லலாம்.
ஏன்னா அதனாலதான் வந்து பிஜேபி இவ்வளவு ஓட்டு வாங்க, தனியா எம்பி தேர்தல் தனியா வாங்குறதுங்கிறது இவங்க சொல்றாங்க எம்பிக்காக போட்ட ஓட்டு அப்படின்லாம் அதாவது மோடிக்காக போட்ட ஓட்டுலாம் சொல்றாங்க. ஆனா தலித் தொகுதிகளை தான் நமக்கு வந்து தனியா தெரியுதுங்க சார் பிஜேபியோட வளர்ச்சி வந்து. ஏன்னா அவங்கள்ட்ட இந்த கோயில் குளங்களுக்கெல்லாம் அவங்க வந்து நிதி உதவி கொடுக்கறது, அவங்கள நான் வந்து அவங்களோட தொழில்களுக்கெல்லாம் நான் வந்து கவர்மெண்ட் பிரதமரோட நிவாரண உதவிகளோ இல்லை வந்து வங்கி லோன்களோ வாங்கி கொடுக்குறோங்கிற மாதிரியான ஒரு வேலையை கடந்த 10 வருஷமா.
ஆமா ஆமா. ஒரு செய்தி நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நடந்திருக்குது வட மாவட்டங்கள்ல, இந்த திருவண்ணாமலை, அந்த திருவள்ளூர், இந்த பகுதியில் என்னன்னா, திருப்பதிக்கு நீங்க வந்து ஒரு போறோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பஸ் புக் பண்ணி கொடுத்துருவாங்களாம்.
ம் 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 ஓஹோ ம்
அங்க இப்ப காலையில கிளம்புறாங்க, 7 மணிக்கு கிளம்புனாங்கன்னா அங்க போயிருவாங்க, ஒரு 8 மணி 10 மணிக்கெல்லாம் போயிருவாங்க.
ம் ம் ம்
போன உடனே அவங்களுக்கு இறங்கின உடனே டிஃபன், அப்புறம் அவங்க மலை ஏறி பார்த்துட்டு அப்புறம் அவங்க இலவச சாப்பாடு சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் திரும்பி வந்துட்டு அவங்க ஒரு மாலை வந்து கிளம்பும் போது ஒரு டிஃபன் ஒரு இடத்துல, அப்புறம் இரவு ஒரு 10-11 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வர்றாங்க.
ம். அப்ப நீங்க இப்ப பிஜேபி வந்து இப்ப அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆன்மீக அரசியல் தான் அதை வந்து அவங்க கையில எடுத்துக்கிட்டு அந்த வேலையை செஞ்சிருக்கு.
ஆமா ஆமா
இப்ப இவ்வளவு ஓட்டு வாங்கணும்னா காரணம் அதுவாக தான் இருக்கும் சார்.
ஆமா.
இப்ப பிஜேபி சார்பா வந்து நவநீதன் ஒன்றிய தலைவர் ஒருத்தர் இருக்காரு சார், அவரு ட்ரை பண்றாரு சார் அவரு.
ம்.
அப்புறம் விடுதலை சிறுத்தைகளே இந்த இடத்த எங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான ஒரு ஒரு ட்ரை பண்ணி முயற்சி பண்றாங்க சார்.
கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்க.
அங்க அது வந்து தெள்ளார் நற்குணம் கிராமத்தை சார்ந்தவர் ஒருத்தர், சென்னை மாநகராட்சியில வந்து ஒப்பந்தக்காரர் இருக்கார் சார் சங்கர்னு ஒருத்தர்.
ம் ம்.
அவர் திருமாவளவனே நேரடியாகவே எனக்கு சீட்டு கொடுங்க, ஏன்னா ஒரு வாய்ப்புள்ள தொகுதியா இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்றாங்க, அதனால அவரு ட்ரை பண்றாருன்னு சொல்றாங்க சார், வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க சார்.
அது சரி.
அப்ப இது வந்து ஒரு ஒரு நிறைய போட்டியாளர்கள் இருக்கிற இடமா தான் தெரியுதுங்க சார். அவரு ஏற்கனவே ஜெயிச்சவர், நிறைய ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சவர், எம்பி தேர்தலில் வந்து கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சதுங்கிறது ஒரு மைனஸ் தான் சார் அது.
கொஞ்சம் மைனஸ் மைனஸ் தான்
இப்ப இதெல்லாம் எடுத்துக்கிட்டு யாரு தலைமை தான் அது முடிவு பண்ணி கட்சி திமுக யாருக்கு வாய்ப்பு கொடுக்குது. ஆனா திமுக ஃபேவரான தொகுதிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுதுங்க சார், நம்மளோட இது தெரியுதுங்க சார்.
தெரியுது தெரியுது.
இதை மிஸ் பண்ணாங்கன்னா இப்ப அவங்களோட அந்த இது ஒரு பெரிய மைனஸா இருக்குங்கிறது நமக்கு தெரியுங்க சார்.
பொதுவாகவே எல்லாருக்கும் என்ன பண்ணணும்னா இந்த இளைஞர்களை உள்ளுக்குள்ளார கொண்டு வரணும்னு எல்லா கட்சியுமே விரும்புறாங்க. ஏன்னு சொன்னா ஒரு ரியல் எஸ்டேட் நடத்தி ஒரு தொழில் நடத்தி இன்னைக்கு எல்லா இளைஞர்கள்ட்டையுமே வந்து ஓரளவிற்கு போட்டி போற அளவுக்கு பணம் வச்சிருக்கிறாங்க எல்லாருமே.
விரும்புறாங்க. ம் ம். ஒரு பிசினஸ் பணம். ம் ம் ம்.
இப்ப நீங்க வந்து திமுகவுலையும் அண்ணா திமுகவுலையும் இடம் கிடைக்காதவங்க தான் என்ன பண்றாங்கன்னா நாம் தமிழர் சீமான்ட்ட போறாங்க.
போறாங்க. ஆமா,
இப்ப விஜய்ங்கிற இன்னொரு ஸ்பேஸ் உங்களுக்கு வந்துருச்சு.
இங்க வந்துருச்சு. அங்கேயும் போவாங்க, அங்கேயும் போவாங்க, அங்கேயும் போவாங்க, போவாங்க.
இப்ப அங்க போறாங்க, அங்கேயும் போவாங்க.
அப்ப கட்சிக்காரனா இருக்கிற ஆட்களை தக்க வைக்கிறதுக்கு இது மாதிரியான வாய்ப்புகள் பரவலாக்கப்பட்டாதான் அது வந்து இன்னும் நிலைநிற்க முடியும் அப்படிங்கிறது.
ஆமா. அப்ப அது இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த தேர்தலில் வந்து உதயநிதியை முன்னிறுத்துவதால கொஞ்சம் இளைஞர்கள் மிகுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
என்ன சொல்றாங்கன்னா, ஏறத்தாழ ஒரு 60 விழுக்காடு இளைஞர்களாகவும், அதே போல வந்து 60 வயதுக்கு மிகாமல் ஒரு 40 விழுக்காடு இருக்கிறது.
ம் ம் ம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 70 வயசு ஆயிடுச்சு, ஒரு 80 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வேண்டானுங்கிற ஒரு மனநிலை திமுக இருப்பதாக ஒரு
சொல்றாங்க. இப்ப இந்த mla பொறுத்த வரைக்கும் சார், தேர்தல் நிக்கிறப்ப, இந்த ரெண்டாவது முறையா நிக்கிறப்ப வந்தவாசியில வந்து ஒரு பல்நோக்கு மருத்துவமனை பண்றேன்னு சொல்லியிருக்காங்க சார். அப்புறம் நவீன நூலகம் ஒண்ணு பண்றேன்னு சொல்லியிருக்காங்க சார். பெரணமங்கலத்துல வந்து தாலுகா உருவாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க சார். ஒரு மகளிர் கல்லூரி சொல்லியிருக்காரு சார். அப்புறம் வெண்குன்ற மலையை சுற்றி வந்து கிரிவல பாதை அமைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு சார். வந்தவாசிக்கு ஒரு ஸ்டேடியம் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு சார். இதெல்லாமே ஒரு தேர்தல் வாக்குறுதியா இருக்குங்க சார். இது எதுவுமே அவர் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மைனஸா இருக்குன்னு சொல்றாங்க சார். இப்ப இதெல்லாம் பப்ளிக்கு பயன்பாட்டுக்கு இருக்கிற ஒரு விஷயம் நடந்தாதான் சார் பப்ளிக்ட்ட ஒரு பேச்சு இருக்கு சார். mla வந்தாரு, புதுசா இது செஞ்சாங்க இப்படி ஏதோ ஒரு திட்டத்தை, அரசாங்கத்தோட திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது ஒரு பாயிண்டா இருந்தா கூட அவர் என்ன இனிஷியேட் பண்ணாரு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குன்னு நம்ம சொல்றோங்க சார். சரிங்க சார், நம்ம வேற ஒரு நேரத்துல நம்ம இன்னொரு தொகுதியை பத்தி
இன்னொரு தேர்தல் கள நிலவரத்துல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.